ஸ்டைல பார்த்து ஜானசினா விரும்புனா, அண்ணா நான் யாரையும் விரும்பல, எனக்கு யாரையும் பிடிக்கல. அங்க போறது யாரு? நம்ம வீட்டுக்காரர் தானே? ஆமா அவருதான். எங்க கொஞ்சம் நில்லுங்களா. என்ன இவரு கூப்பிட கூப்பிட சத்தம் தராம போறாரு? அப்படியா காது கேட்கல? எங்க செவிட்டு மனுஷனை தான் கொண்டு போட்டிருக்கு. பைப்ல ஒரு குடம் தண்ணி இருக்கு, சரி எடுத்துட்டு வர சொல்லலாம்னு பார்த்தேன். கூப்பிட கூப்பிட இப்படி இந்த மனுஷன் சத்தம் தராம போறாரே, ஏன் காது அப்படியா கேட்காம உஞ்சி போய் கிடக்கு? இந்த வாரம் இரு. என்ன அப்பா இவ்வளவு வேகமா போறாரு?
லட்சுமி, லட்சுமி.
அம்மா தான் வீட்டுல இல்லையே. நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போது ஒருத்தரும் வீட்டுல இருந்த மாதிரி இல்லையே. அப்பா வேற அம்மையை கூப்பிட்டுட்டே போறாரு. அம்மா எங்க போனான்னு தெரியலையே. ஏல அதுக்குள்ள நீ எந்திரிச்சிட்டியாக்கும்? ஆ ஆமாம்மா, தண்ணி எடுக்கையா போன? உன்னை அப்பா உள்ள கூப்பிட்டு கிடக்காரு பாரு. ஆமா அவர் கூப்பிடுவாரு, நான் பின்னாடி நின்னு கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கேன், அவருக்கு காது கேட்கல. இப்ப அவர் கூப்பிடியாருன்னு நான் ஓடணுமாக்கும். வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இருக்காளா? குடிகளுக்கு கூட வீட்டுல தண்ணி கிடையாது. பொட்ட பிள்ளைகள் வீட்டுல தண்ணி இல்லாம வச்சிருக்கலாமா இப்படி? நம்ம நேத்து வழக்கு கிழக்குன்னு தேய்க்கே வீடு கடெல்லாம் இது பண்ணியேன்னு சொல்லி கோயிலுக்கு போனோன்னு எல்லாத்தையும் காலி பண்ணது யாரு? அப்புறம் குளிச்சு கிழிச்சு எல்லாம் காலி ஆகி போச்சு. நாங்க என்ன பண்றது? அப்புறம் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டோம், அதனாலதான் தண்ணி எடுக்கல.
லட்சுமி.
யோ இரு வை, நான் வாரேன். எல்லாம் பைப்ல ஒரு குடம் தண்ணி அடிச்சு பிடிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வா போ. கழுத்த கிழத உருட்டி குடத்தை கிடத்தெல்லாம் உடச்சு போட்டுற போகுது. ஆ சரிம்மா, அந்த போறேன். இவருக்கு நம்ம கூப்பிட்டா காதுல விழாது, இவரு கூப்பிட்ட உடனே நம்ம போயிடணும்.
ஆமா, எங்க போன நீ?
பயணம் போனேன். அங்க பக்கத்து தெருவுல இருந்து வரும்போதே உமரை பார்த்துட்டு தான் வாரேன். அந்த கத்து கத்தி கூப்பிட்டுட்டே அடக்கே உமருக்கு காதுல உழல. காதுக்குள்ள என்ன பஞ்சா வச்சு அடைச்சிருக்கியரு?
கூப்பிட்டியா? எனக்கு கேட்கலையே.
என்ன வார்மையில தான் இருப்பியரோ என்னம்மா, எப்ப பார்த்தாலும் ஒரு முக்காடு கணங்க ஒரு டவலை கழுத்தை சுத்தி காதையும் சேர்த்து அடைச்சு வச்சிரும், வேற எப்படி கேட்கும்?
சரி, கஞ்சி கிஞ்சி இடம் ஊத்து, தோட்டத்துக்கு எடுத்துட்டு போறேன்.
ஆமா அப்படி பாஞ்சி எங்க போயிட்டு வாரியரு? டீ கடையில இருந்து தானே வாரியரு. இப்ப என்ன அவசரம்? கொஞ்சம் பொறுமையா போலாம் இருங்க. நான் இன்னும் பாத்திரம் குத்திரம் ஒன்னும் கழுவல, சாப்பாட்டு வழியில அந்த ஆளதான் கிடக்கு. தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. இப்ப நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இனிமேதான் பாத்திரம் குத்திரத்தை கழுவி காப்பியே போடணும். நான்
சரி இரு, சீக்கிரம் போரு கீரு ஏதாவது போட பார்ப்போம்.
போரெல்லாம் போடறதுக்கு முடியாது, ஏற்கனவே க இருக்க கடனெல்லாம் அடைக்கணும். நம்ம இப்ப நகை எடுத்த கடன் சீட்டு வேற கிடக்கு. அதனால அவ்வளோ நிறையெல்லாம் எதுவும் கடன் எடுத்துட்டு அடக்க முடியாது. அதனால வேலையை பாருங்க, பார்த்துக்கிடலாம்.
ம், அதுவும் சரிதான்.
சரி நான் போய் பாத்திரத்தை கழுவியேன்.
ஆ சரி லட்சுமி.
டேய் நல்லவனே, இப்பதான் போனை தேடிக்கிட்டு இருந்தேன், எங்க போச்சுன்னு. கரெக்டா நீ போன் அடிச்சிட்ட. ஆமா நான் உன் கூட தானே இருந்தேன் நேத்து, வேற எப்படி நான் வீட்டுக்கு வந்தேன்? டேய் முழிச்சிட்டியா நீ? எங்க தூங்கிட்டு அடப்பியோன்னு நினைச்சேன். இல்ல முதல்ல நான் எப்படி இங்க வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லு. நேத்து வேற நான் சரக்கு வேற அடிச்சிருந்தேன். எங்க அம்மாவுக்கு நான் சரக்கு அடிக்கிற விஷயமே தெரியாது. எப்படி வந்து என்னன்னு தெளிவா சொல்லி தோழல. எனக்கு மண்டே வெடிச்சிரும் போல இருக்கு. எங்க அம்மா வேற வெளியில தான் உட்கார்ந்துருக்காங்க. நான் இன்னும் அவங்க மூஞ்சி கூட போய் பார்க்கல.
இவ்வளவு நேரம் நான் எப்படிங்க வந்தேன் வந்தேன்னு யோசிச்சே என் மண்டை வெடிச்சு போச்சு. டேய் நேத்து நீ ரொம்ப ஓவரா குடிச்சிட்டாடா. எங்க வீட்டுக்கு கூட்டு போலான்னு பார்த்தா அங்க எங்க மாமியார் வீட்டுல தான் நானே இருக்கேன். அங்க கூட்டு போக முடியாத சூழ்நிலையினாலதான் நான் மறுபடியும் உன் வீட்டுக்கே கூட்டு போக வேண்டியதா போச்சு. அதுவும் நீ தான் லொகேஷன் எல்லாம் சொன்ன, நீ சொன்னதை கேட்டு தான் நான் கொண்டு வந்து விட்டேன். அப்படியா? அவ்வளவு போதையிலையும் நான் அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்லி தெளிவா சொன்னேனாக்கும். ஆமாடா, நீ சொன்னதுனால தான் நான் உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு வந்தேன். அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்த அப்புறமா உங்க அம்மாவை காணோம். அப்புறம் அவங்களுக்கு போன் நம்பர்லாம் நீ எடுத்து தந்த, கால் பண்ணேன், அவங்க கோயில்ல இருக்கேன்னு சொல்லி வந்தாங்க. வந்தப்புறம் அவங்கள்ட்ட விட்டுட்டு வந்தேன். அவங்க தான் உன்னைய பார்த்ததும் ரொம்ப பதட்டப்பட்டாங்க. ஐயோ இவ்வளவு நடந்துச்சா? ஆனா எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லடா. நான் இவ்வளவு சொல்லி தெளிவா இருந்திருக்கலாம், நாளை வீட்டுக்கு வந்திருக்கலாமே. சரி, ஆண்டியை பார்த்து ஃபர்ஸ்ட் பேசு, அவங்க ஏதோ நினைக்க மாட்டாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. நீ நீ ரோட்லயே அங்கேயே போட்டு வந்திருக்கலாம். விடிஞ்சப்பறம் நான் எந்திரிச்சு வந்திருப்பேன். எங்க அம்மாட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன். இப்ப நான் குடிச்ச விஷயம் தெரிஞ்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. போய் முத பேசு, நான் அப்புறம் வாரேன். நீ ஒன்னும் வர வேண்டாம், நீ வரையே வேண்டாம், அப்புறம் பார்க்கலாம். சரி நான் வைக்க. ஐயோ இப்ப நான் எப்படி அம்மாவை சமாளிப்பேன்?
நீ நினைக்க மாதிரிலாம் இல்லை புஷ்பாக்கா. நான் வாயை கட்டி வயிற்ற கட்டி ஒவ்வொரு குண்டுமணியா நான் சேர்த்து சேர்த்து நான் இவ்வளத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன் சொத்து பத்து. இதை எனக்கு எப்படி கொடுக்க மனசு வரும்னு சொல்லு. சரி, நீ இவ்வளவும் சேர்த்தாதான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் அன்னைக்கு நீ பட்ட கஷ்டத்துக்கு அன்னைக்கு உன் தம்பி எழுதி தந்த சொத்துனால தானே நீ இந்த அளவுக்கு வந்து நிற்க. நீ அதையும் யோசிக்கணும்ல. நீ சொல்றது சரிதான். அவன்கிட்ட இருந்திருந்தா இப்போ அப்படி அவனுக்கும் பிரயோஜனம் இல்லாம எனக்கும் பிரயோஜனம் இல்லாம ஆயிருந்திருக்கும். இப்போ நான் அதை எழுதி வாங்கினதுனால நான் எப்படியோ ஒப்பேத்தி இப்போ நான் நல்லா இருக்கேன். சரி, உனக்கு நான் அங்கே பழைய இடத்துல கொஞ்சம் இடத்த நான் தாரேன்னு தானே சொல்லியிருக்கேன். அவன் எதுக்கு இப்போ இந்த தோட்டம் வேணும்னு நிற்கான்? எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது. சரி விடு, உன் தம்பி தானே, ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சிருக்கான், அவன் கரை ஏத்தணும்ல, அதனால கொடுத்துரு விடு. வேற நீயும் வயிறு எரிஞ்சிட்டு மனசு கஷ்டப்பட்டுட்டு ஏதாவது சொல்லிட்டு இருந்தாலும் அவனுக்கும் அது நல்லா இருக்காது. அவனாவது யோசிக்கணும், சரி அக்கா நல்லா இருக்கா, கஷ்டப்பட்டாலும் இப்ப நல்லா இருக்கான்னு சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி விடணும். அவனுக்கு ஏன் எழுதி வாங்கியே ஆகணும்னு பொண்டாட்டி மாதிரி நிற்கான். அதனால தான் எனக்கு கோவம் வருது. இப்ப அவனா கேட்டிருந்தா கூட ஓரளவுக்கு நான் விட்டிருந்தாலும் விட்டுருப்பேன். இப்ப அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு தான் எனக்கு பண்ணியானு தோணுது. அதனால தான் எனக்கு இன்னும் கோவம் வருது அவன் மேல. சரி விடு, நல்லா இருந்துட்டு போட்டோம் தானே. அவன் நான் நல்லா இருந்துட்டு போட்டுன்னு நினைக்க மாட்டேங்கானே, வேற எப்படி நான் அவனுக்கு விட்டு கொடுக்க முடியும்? இங்க பாரு ரமணி, இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. அதான் உங்க வீட்டுக்காரர் எழுதி கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிட்டாருல. ஒரு சில வீட்டுல வீட்டுல இருக்க அக்கா தங்கச்சிவ அண்ணன் தம்பிவே தான் சண்டை போடுவாவ, வர்றையை தான் பிரச்சனை பண்ணுவா, ஒத்துமையா இருப்பாவ, வர்றையை தான் பிரச்சனை பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க உன் மாப்பிள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ தான் பிரச்சனை பண்ணிட்டு அடக்க. அதான் சொல்லிட்டல, உனக்கு நான் என்ன சொன்னாலும் புரியாது. இதுக்கு மேல இந்த பேச்சை எடுக்காத, விட்டுரு.
பிரதர் வணக்கம். ஆ வா தம்பி, எப்போ வந்த? காலையிலேயே வந்திய?
நாங்கள் எல்லாம் நேத்தே வந்துட்டோம். அம்மா என்ன புது பழக்கங்க?
என்னது சித்தி? சந்தோஷமே. என்ன நேத்து சரக்கு ரொம்ப பலமோ? அடாடா, விஷயம் இவங்களுக்கும் தெரியுமா? இன்னைக்கு கிழிஞ்சுது.
ஏல சந்தோஷ், இவ்வளவு நாளும் நல்லா தானே இருந்தா, உனக்கு திடீர்னு என்னாச்சு? எதுக்கு இப்படி குடிச்சிட்டு நடக்க? அப்படி கேளு நல்லா அவனை. நான் சின்ன பிள்ளையில இருந்து இவனை கஷ்டப்பட்டு தனியா கடந்து வளர்த்து போராடி இவ்வளவு தூரம் வளர்த்து ஒருத்தி கையில பிடிச்சு கொடுக்கலாங்கிற நேரத்துல இப்படி குடிச்சிட்டு அங்கே எங்கே கடந்து விழுந்து கிடந்தானா எப்படி கேவலமா ஆகி போயிரும். நான் எனக்கெல்லாம் மனசு நேத்து வெறுத்து போச்சு.
அம்மா அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏதோ தெரியாம குடிச்சிட்டேன்.
பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா கல்யாணத்தை நிறுத்தி விடுவாவ, பாத்துக்க.
அவியல்வ நிறுத்தினா நிறுத்திட்டு போட்டு, எனக்கு ஒண்ணும் அதை பத்தி கவலை இல்லை.
ஆ ஒண்ணும் இல்ல சித்தி, எனக்கு முத கல்யாணத்திலே விருப்பம் இல்ல. அம்மாவுக்காக தான் சரின்னு நானும் எல்லாத்துக்கும் சம்மதிச்சுட்டு அம்மா காண்டி சிரிச்சு சிரிச்சு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நாள் இப்படி நடிச்சிட்டு இருக்க போறேன்னு தெரியல.
இல்ல என்ன இப்படி தலையை குப்புற போட்டுட்டு இருக்க? இங்க பாரு, இங்க பாரு, இப்படி குடிச்சிட்டு நடந்தானா உங்க அம்மா ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு அடக்கா.
ஆ சொல்லுங்க சித்தி.
அவ மனசு என்னத்துக்கு ஆகும்? அவ நேரத்துல இருந்து புலம்பிட்டு அடக்கான்னு தான் நானும் என்ன வீட்டுக்கு போகாம இங்க கிடக்கேன்.
சரி சித்தி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்ன குடிக்க மாட்டேன். ஏமா பாத்ரூம்ல தண்ணி இல்ல பாருமா, ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா, குளிச்சுட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன்.
எல்லாம் இன்னைக்கு வேணா வேலைக்கு லீவு போடு, நான் உங்க சித்தப்பாட்ட பேசிக்கிட்டேன். நல்ல தலைக்கு எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சிட்டு நல்லா குளிச்சுட்டு ஒரு அரை நாள் நல்லா தூங்கு. இன்னைக்கு நான் லீவு சொல்லிக்கிட்டியே, நீ நாளைக்கு கடைக்கு வந்தா போதும்.
ஐயோ வேண்டாம் சித்தி, நான் தான் குளிச்சுட்டு கிளம்பிடுறேன் இப்ப வேலைக்கு. ஏற்கனவே சித்தப்பா கடைக்கு சரியான ஆள் கிடைக்க மாட்டேங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ.
அவரு சொல்லிட்டு அடப்பாரு, நீ இன்னைக்கு லீவு போட்டுட்டு வீட்டில் கடை. சரி கொஞ்சம் இரியா, நான் அந்த போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வரேன். தண்ணி வீட்டில் இல்லைன்னு எனக்கு தெரியும். அங்கே இங்கே அலைஞ்சிட்டு நடந்துட்டு வேற நேரத்துக்கு கோயிலுக்கு போயாச்சு. இனிமே தான் போய் எடுக்கணும்னு நினச்சேன், நானே மறந்துட்டேன். ஆமா வாய்க்கு புளிக்கே தண்ணி இல்லைன்னு பார்த்தேன், கொஞ்சோட தொட்டியில தண்ணி குறுகுறுன்னு தான் கிடந்தது. ஆமா நான் தான் எடுத்துட்டு வரேன்.
தெரியுமா குடத்தை மட்டும் தாங்க, நானும் சாமம் போய் எடுத்துட்டு வரோம்.
இந்த அவங்க போறீங்கல்ல, அவன்கிட்ட குடத்தை எடுத்து கொடு, போய் எடுத்துட்டு வருவானுவேன். ஐயா தண்ணி பைப்பு எங்க இருக்குன்னு தெரியுமா? எடுத்துட்டு வந்துருவியா ஐயா?
ஆ அதெல்லாம் தெரியும் பெரியமா, குடத்தை மட்டும் தாங்க, நாங்க எடுத்துட்டு வரோம்.
ஆ சரியா இரு, நான் அந்த குடத்தை எடுத்துட்டு வரேன். இங்க வாரு, இனிமே இப்படி குடிக்க பழக்கம்லாம் வச்சுக்கிடாத என்ன.
ஆ சரி சித்தி.
போ போய் பல்ல விளக்கு, இந்த காப்பியை சூடு பண்ணி கொண்டாரேன். இல்ல இருக்க காப்பி ஆறி போயிருக்கும்.
கூட தண்ணி மட்டும் எடுக்க போயிட்டு வந்துருவேன். நான் எங்க வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி கூட துக்குனது இல்லல. பரவாயில்ல பரவாயில்ல, வா வா, எல்லாம் பழகிக்கிடணும்ல.
ஆ சொல்லுங்க மாமா, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன், நீங்களே நல்ல வேலை பண்ணிட்டீங்க.
ஆ மச்சான், நீங்க ஒரு பத்து மணிக்கு போல உங்க ஆதார் கார்டு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நம்ம கடை பக்கம் வந்துருவீங்களா?
என்ன மச்சான் என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல, அந்த தோட்டத்தை எழுதி உங்க பேர்ல தரதுக்கு கொஞ்சம் ஃபார்மாலிட்டி எல்லாம் பேப்பர்லாம் சைன் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் அதெல்லாம் பேப்பர்லாம் ரெடி பண்ணணும், அதுக்குதான்.
அப்படியா மாமா? ஆ, ஆனா மாமா அக்காவுக்கு இதுல விருப்பமா?
யோ மனசு அந்தாரம் கஞ்சி.
பொறு பொறு. ஆனா இன்னைக்கு அக்காவை பார்த்தேன், புஷ்பாக்கா வீட்டில் இருக்கான்னு தெரிஞ்சதும் போய் பேசினேன். ஆனா அக்கா பேச முடியேன்ட்டா. அதான் ரமணிக்கு மனப்பூர்வ சம்மதமா என்ன ஏதுன்னு கேட்கேன்.
யார்கிட்ட பேசியாரு? ஐயா அக்கா வீட்டுக்கார்ட்டையா? இந்த நிலைமையிலையும் காலங்காத்தாலே போய் ஐயா அக்காவை பார்த்துட்டு தான் வந்திருக்காரு.
அவ பேசுறதே அவ எதுவும் சொல்றான்னு அதெல்லாம் நீங்க மனசுல எடுத்துக்கிடாதீங்க. அவ நான் கையெழுத்து போட சொல்ற அன்னைக்கு வந்து அழகா போட்டுருவா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். நீங்க அதனால அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க பத்து மணிக்கு நம்ம கடை பக்கத்துல வந்துருங்க, நான் உங்களை கூப்பிட்டு போறேன்.
ஆ சரி மாமா.
சரி அப்ப நான் வைக்கேன்.
ஆ சரி மாமா.
ஏங்க யாருங்க அது?
எங்க அக்கா வீட்டுக்காரதான்.
என்னவா அவருக்கு? இந்தாங்க கஞ்சி வாளி, கஞ்சி ஊத்தியாச்சு.
லட்சுமி எனக்கு இப்போ கஞ்சி வேண்டாம் மாமா. ரெ- ஒரு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவும் ஆதார் கார்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்றாரு. அதனால நான் அங்கே போக வேண்டியிருக்கு. நீங்களுமே வேணா தோட்டத்துக்கு போறதா இருந்தா போங்க, இல்லாட்டினா வீட்டில் கடங்க. ஏன்னா பிள்ளைகள் வேற தூங்கிட்டு கிடக்கு. தூங்குறதா இருந்தா தூங்கட்டும், இல்லை லீவு தானே தோட்டத்துக்கு போகணுன்னா நீ போறதா இருந்தா பிள்ளைகளையும் ரெண்டையும் கூப்பிட்டு போ. ஏன்னா நான் வெளியே போக வேண்டியிருக்கு பத்துக்க.
இதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வர சொல்லியிருக்காவ?
அதான் அந்த தோட்டத்தை நம்ம பேர்ல எழுதுறதுக்கு தான்.
ஓ அப்படியா?
அம்மா காலங்கத்துல உங்க அக்காவெல்லாம் பார்க்க போனீங்களாக்கா?
ஆமா, புஷ்பாக்கா சொன்னா ரமணி இப்படி வந்திருக்கான்னு. அதான் எனக்கு தெரியாதுல்ல, அதான் போய் சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமான்னு நினச்சிக்கிட்டு போனேன். பார்த்தா அவ பேசாண்டங்கா. அதெல்லாம் சரின்னு வேற நான் வந்துட்டேன். வேற நம்ம பேசாம போயிட்டோன்னு சொல்லக்கூடாதுல்ல. நம்ம பேசி அவ பேசலன்னா அதுக்கப்புறம் அது அவ விருப்பம்.
அது சரிதான். சரி அப்ப நீங்க போயிட்டாங்க, நான் அந்த பிள்ளைகளோட எழுப்பி தோட்டத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாரே.
சரி, அப்போ நீங்கள் நீங்கள் தோட்டத்துக்கு போனீங்கன்னா நாங்கள் வேலையை முடிச்சுட்டு நான் அப்படியே தோட்டத்துக்கு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
சரி, பாஸ்போர்ட் சைடு போட்டா இருந்தால் கொஞ்சம் எடுத்துதாயா.
ஆ கடக்குன்னு தான் நினைக்கேன், இருங்க தேடி எடுத்தாரேன். எல்லாத்தையும் இனிமே தேடணுமே, எங்கே கிடக்கு என்னன்னு. ஆதார் கார்டு வேற எந்த இதுக்குள்ள கிடக்குன்னு தெரியாது, எல்லாம் ஒரே பைக்குள்ள தூக்கி போடியது. வேற தேடும் போது அவ்வளோ பேப்பரையும் கடந்து எடுத்து தேடிட்டு நடக்குது. இதுக்கு தான் அந்த பிள்ளைகள் சத்தம் போடும், ஒவ்வொரு இடத்துலையும் வைக்காத ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு எங்கே ஞாபகமா இருக்கு? எங்க இருங்க நான் இந்த வாரேன்.
ஆதார் கார்டும் வேணும் பார்த்துக்க, பார்த்து எடுத்துட்டு வந்துரு.
ஆ ஷூ கழுதப்பா, நல்ல வேலை கரெக்டான நேரத்துக்கு வந்தேன். இல்லைன்னா அந்த கழுதை எப்படியும் குடத்தை உருட்டி கவுத்துருக்கோம். அப்புறம் அம்மா நம்ம தோலை உரிச்சு விடுவா. குடத்தை கிடத்தை உடச்சி போச்சுன்னா ஏற்கனவே சொல்லி தான் விட்டா. சரி நம்ம குடத்தை தூக்கிட்டு கிளம்புவோம்.
அதிகாலை பனி போலே உள் நெஞ்சம் குளிருதடி.
பெண்ணே உன் முகம் பார்த்தால் கண்ணு ரெண்டும் குளிருதடி. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்து. அடுத்து நீ ரெண்டு காலத்துக்கு கழுத மாதிரி தூக்கி எட்டி வைக்க போறியா? அட ப்ரோ, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க ப்ரோ. சந்தியா, தண்ணியா எடுக்க வந்த?
இல்லை சாணி எடுக்க வந்தேன்.
பாத்தியா, அந்த நக்கல் தான் வேண்டாங்குது. டேய் சீக்கிரம் குடத்தை வச்சுட்டு தண்ணி அடுறா, தண்ணி தூக்கிட்டு போவோம். ப்ரோ கொஞ்சம் இருங்க ப்ரோ, இப்பதானே பேச ஆரம்பிச்சிருக்கேன். சரி நீ பேசு, நான் அந்த பக்கமா போறேன். உன் கடலை எல்லாம் என்னால பார்க்க முடியாது. போ போ, கிளம்பு கிளம்பு, குடத்தை வச்சுட்டு கிளம்பு. என்னமும் பண்ணு.
சரி நான் கிளம்புறேன், எங்கள் அம்மா தேடுவாங்க.
சந்தியா ஒரு நிமிஷம் நில்லு, உன்கிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு கண்டுக்காம போய்கிட்டு இருக்க.
உன்னை யார் என்கிட்ட பேச சொன்னா? நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கேன்.
நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டற? நான் என்ன தப்பு பண்ணுனேன்?
நீ எந்த தப்பும் பண்ணலப்பா, எந்த தப்பும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நான் போகிறேன். என்னால் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதுக்காண்டி தான் நான் உங்ககிட்ட பேசாமல் போகிறேன். வேற உங்கள் அம்மா வந்து ஏதாவது பேசுவாங்க, அப்போ எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எதுக்கு வம்பு, நான் யாரோ மாதிரி இருந்துக்கிடுறேன். இனிமேல் காலேஜ்லேயும் பேச ட்ரை பண்ணாத, நீ யாரோ நான் யாரோ என்ன.
ஏ லூசா நீ, பெரியவங்க சண்டைன்னா அது அவங்களோட போட்டோம், நம்ம ஏன் அதுக்கு பேசாம இருக்கணும்?
உங்ககிட்ட நான் பேசுறது தெரிஞ்சால் உங்கள் அம்மா வீடு தேடி வந்து ஏதாவது எங்களை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி பேசுவாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையா? அன்னைக்கே மண்டபத்தில் எங்கள் அம்மா மேலே எப்படி பழிய தூக்கி போட்டாங்க. அவங்களே என்ன காரணம் கிடைக்காது எங்கள் அம்மாவை கேவலப்படுத்தலான்னு நினைக்காங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட சும்மா பேசுறது தெரிஞ்சால் கூட ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. எதுக்கு வம்பு?
அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
அன்னைக்கு மண்டபத்தில் வச்சு மட்டும் உன்னால் என்ன பண்ண முடிஞ்சுது? எல்லாம் பார்த்துட்டு தானே இருந்த, அது மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் எதுவும் அதை பற்றி பேச விரும்பலை. நான் வாரேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸாக கூட பேசிக்க வேண்டாம். நீ யாரோ மாதிரி இரு, நான் யாரோ மாதிரி இருக்கேன். நான் வாரேன்.
ஏ சந்தியா நில்லு. என்ன பாஸ், ஒரு பருப்பு வேகலையா?
ச்சே, சும்மா கோவத்துல குடத்தை அடிச்சு பறக்க விட்டு என்ன பிரயோஜனம்? குடம் உடச்சு போச்சுன்னா உங்க வீட்டுல பதில் சொல்ல முடியாது. ஏன் உடஞ்சு எதுக்கு உடஞ்சுன்னு கேள்வி கேட்பாங்க. குடம் நல்லா இருக்கா என்னன்னு பாரு. சப்பி கிப்பி இருந்தனா எடுத்துட்டு தண்ணி அடிச்சு கொண்டு போனஞ்சிக்கிறோம். ப்ரோ நீ வேற வெறுப்பேத்தாத. ஏல நீ விளாடாதல, குடத்தை எடு. தண்ணி அடிச்சுட்டு குடத்தை கொண்டு போவோம். நான் தண்ணி பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு முன்னாடி குடத்தை வாங்கிட்டு வந்துட்டான். இங்க வந்து குடத்தை உடச்சிட்டு கிடக்கான். ஐயோ எனக்கு மண்டே வெடிச்சிரும் போல இருக்கு. நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்கிட்ட அவ பேச மாட்டேங்கிறா. எங்க அம்மா மேல கோவம்னா எங்க அம்மா கிட்ட காட்ட வேண்டியதானே? எதுக்கு எல்லாரும் கோவத்தை என்கிட்ட காட்டுறாங்க? என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? எனக்கும் ஏதாவது சொல்லி திட்டிட போறேன். ஒழுங்கு மரியாதையா குடத்தை எடுத்து தண்ணி அடி. இதுக்கு தான் பொண்ணுங்க சவகாசம் வச்சுக்கிடாதீங்க, வழங்காதுன்னு சொன்னா கேட்கறது கிடையாது. கடைசியில இப்படிதான் எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, எங்க ஆட்டு குட்டி குட்டி பிடிக்கலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பாளுவே. அதனாலதான் எனக்கு பொண்ணுங்களையும் பிடிக்காது, லவ்வையும் பிடிக்காது. போ போ தண்ணி அடி. நான் அதுல உட்கார்ந்துருக்கேன். அதிகாலை பனி போலே நீ என்னை உறைய வைத்தாய்.